உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழக பாஜக தமிழக காங்கிரஸுடைய வழியிலே பயணித்துக் கொண்டிருக்கிறதா என்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் பேசுகிறோம். கட்டாயம் இது ஒரு கான்ட்ரவர்சியலான விஷயம். Because Annamalai வந்து தமிழக பாஜகவுடைய தலைவராக கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது தமிழக பாஜக முற்றிலுமாக ஒரு புதிய பாதையிலே பயணிக்கிறது என்ற ஒரு எண்ணம் எல்லோருக்கும் இருந்தது. கிட்டத்தட்ட பல பல பத்து ஆண்டுகளாக தமிழக பாஜக வந்து ஒரே நிலையிலே தான் இருந்தது. ஒரு சில தேர்தல்களில் அதிக வாக்குகள் பெற்றிருந்தது. ஆனால் பெரும்பாலும் வந்து ஒரு நோட்டா கட்சி என்று அறிந்து கொள்ளப்பட்டது. அது ஒன்று. இன்னொன்று வந்து 2014 முதன்முறையாக பிரதமராக narendra modi பதவியேற்ற பிறகு மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு அரசியல் ஆயுதமாக தமிழகத்தில் ஆனது அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்ததேன். இங்கே வந்து நன்கு வேரூன்றி இருக்குகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய கலையாகவே செய்திருந்தார்கள். பல ஆண்டுகள் பல தேர்தல்களிலே வந்து மோடி எதிர்ப்பு என்ற அந்த விஷயம் பெரிய அளவில் பயன்பட்டது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. அந்த பிம்பத்தை உடைக்குவதற்கு அந்த நேரத்தில் இருந்த பல தலைவர்கள், அவர்கள் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவராகட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், இலகணேசன் ஆகட்டும், யாராகட்டும், அவர்கள் யாரும் பெரிய அளவிலே வந்து இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து மோடி ஆதரவு குரல் கொடுத்து பேசவில்லை. அதாவது அவங்க வந்து மோடி ஆதரவாளர்கள் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் இங்கே வந்து இங்குள்ள ஊடகங்களிலே வந்து மோடி அப்படிங்கிற ஒரு அந்த சொல் வந்து ஒரு எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணப்பட்டதுங்கிறது எல்லோரும் அறிந்ததுதான். அதை எதிர்த்து அரசியல் செய்து ஓரளவுக்கு வெற்றி கண்டவர் அப்படிங்கிறதுனால தமிழக பாஜக தலைவர் Annamalai அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் இப்பொழுது வந்து அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். அவர் மாற்றப்பட்டதுக்கான அரசியல் காரணங்கள் தெளிவாக தெரிகின்றன. ஒன்று, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி மீண்டும் வேண்டும் என்று சொன்னால் உறுதியாக தமிழக பாஜக தலைவராக Annamalai இருக்க முடியாது அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட நிதர்சனமான உண்மையாக தான் தெரிந்தது. இதை நன்கறிந்த தேசிய பாஜக என்ன காரணங்களுக்காகவோ இப்போதைக்கு வந்து Annamalai பின் சீட்டுக்கு தள்ளிவிட்டு முன் சீட்டிலே வந்து நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறார்கள். Nainar Nagendran வந்து ஏற்கனவே கழகங்களிலே உறுப்பினராக இருந்தவர், அமைச்சராக கூட இருந்தவர். அந்த அடிப்படையில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து எல்லோரையும் ஓரளவுக்கு அறிந்தவர். பொதுச் செயலாளர் தொடங்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்டச் செயலாளர்கள் வரை அனைவரையும் அறிந்தவர். அண்ணாச்சி என்று அன்பாக அழைக்கப்படுபவர். இதை அவரே பல பத்திரிகை பேட்டிகளிலே சொல்லியிருக்கிறார். அதாவது எனக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எல்லோரையும் தெரியும், அது வந்து உறுதியாக வந்து இந்த கூட்டணி வலுவாக இருப்பதற்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள்லாம் விரைவில் துவங்க இருக்கின்றன. இன்னும் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி வந்து நிறைவு அடைந்த கூட்டணியா இல்லை அதிலே வேறு சில கட்சிகள் சேரக்கூடுமா என்ற ஒரு பெரிய பேச்சுவார்த்தை இருக்கிறது. இன்னொரு கண்ணோட்டமும் இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பாஜக கூட்டணியை வந்து சட்டமன்ற தேர்தல் வரை வைத்துக் கொள்வார்களா இல்லை திடீரென்று நாளை தமிழக வெற்றி கழகத்தோடு ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தி அப்பொழுது வந்து தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோடு இணையும் பட்சத்திலே வந்து வெற்றி வாய்ப்புகள் கட்டாயம் அதிகம்னு எல்லோரும் நினைக்கிறாங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து பெரிய அளவிலே ஆதரவு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த ஆதரவின் அடிப்படையிலே ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஏற்பட்டால் உறுதியாக அந்த கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறும்ங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதாவது அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணியை விட அதிமுக ப்ளஸ் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் என்ற ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது. அதே வேளையில் இப்போ வந்து இன்னொரு விதமான ஒரு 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 பிரச்சாரமும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக அதிமுக ஆதரவு சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ் மற்றும் அதிமுக ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த தேர்தல் கணிப்பு நிபுணர்கள் இவர்கள் பலருமே வந்து இன்றைக்கு வந்து திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு மக்களுடைய கோபம் இருக்கிறது, ஆன்டி இன்கம்பன்ஸ் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே வந்து உறுதியாக திமுக வந்து வருகிற தேர்தலிலே தோற்று போகும். அது மட்டுமல்ல, அதிமுகவுக்கு ஆதரவாக edappadi palanisamy தலைமையிலான அதிமுகவுக்கு ஆதரவாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு அலை இருக்கிறது. அது எந்த சந்தேகமே கிடையாது. பாஜக கூட்டணியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் சொல்லாமல் கூட தனித்தே கூட அதிமுக ஆட்சி அமைக்கக்கூடும் என்று ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. இந்த பிம்பம் கட்டமைப்பதிலே வந்து சரி தவறு இருக்கிறதை தாண்டி இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது ஒரு கிட்டத்தட்ட டிபேட்டபிள் பாயிண்ட். ஏன்னா அதிமுக வந்து பெரிய அளவில் செல்வாக்கு இழந்து பல இடைத்தேர்தல்களில் வந்து போட்டியிட மறுத்து அதன் பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2026 நாடாளுமன்ற தேர்தலிலே கூட பெரிய ஒரு வாக்குகளை சரிவு ஏற்பட்டிருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அப்பொழுது Annamalai தலைமையிலான பாஜக வந்து பல பாராளுமன்ற தொகுதிகளிலே வந்து மூன்றாவது இடத்திலிருந்து இரண்டாவது இடத்திற்கு வந்திருந்தார்கள். அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இந்த டைனமிக்ஸ் எல்லாம் இப்பொழுது முற்றிலுமாக மாறி தமிழக பாஜக அதிமுகவின் தயவிலே தான் இருக்கிறது என்ற ஒரு நிலை வந்திருப்பது போல ஒரு பிம்பம் இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. உதாரணத்திற்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பெரிய அளவிலே தனித்தே வெற்றி பெறும் என்று சொன்னால் அப்பொழுது வந்து கூட்டணி கட்சிகளே தேவை கிடையாது ஒன்று. இன்னொன்று, ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி மெஜாரிட்டியிலே கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் அதிக தொகுதிகளிலே போட்டியிட விரும்புவார்கள் ஒரு கணக்கை வைத்துக் கொள்ளும். அதாவது 234 சட்டப்பேரவை தொகுதிகளில் வந்து அவங்க எப்படி ஒரு 150 160 தொகுதிகளில் வந்து போட்டியிட்டால்தான் பெரிய அளவிலே ஒரு ஆதரவு அலை வீசவில்லை என்று சொன்னாலும் கூட 160 170 தொகுதிகளை போட்டியிட்டு அதில் 117 தனித்தே வெல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கிறது. ஆக 170 தொகுதிகளை ஆளும் கட்சி மன்னிக்கும் அதிமுக போட்டியிட வேண்டும் என்று சொன்னால் பாக்கியுள்ள 54 தொகுதிகளை அனைத்து கூட்டணி கட்சிகளிடம் பிரித்து கொடுக்க வேண்டும். உதாரணத்திற்கு வந்து தமிழக பாஜகவுக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்க வேண்டும்? ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் சேருமா என்று தெரியவில்லை. அதே போல் விஜயகாந்த் அவர்களுடைய தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணியில் சேருமா என்று தெரியவில்லை. அவர்கள் எல்லாம் சேர்ந்தால் அப்போ வந்து பாஜக வந்து அதிகபட்சமாக 20-30 தொகுதிகளுக்கு மேல் கிடைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆக இன்றுள்ள சூழ்நிலையிலே வந்து பாஜக வந்து 20-30 தொகுதிகளில் போட்டியிட்டோம் என்று சொன்னால் அதிகபட்சமாக மிக மிக ஒரு பயங்கர ஆதரவால் இருந்தால் கூட 20-30 தொகுதிகளில் போட்டியிட்டால் அதிகபட்சம் ரொம்ப ரொம்ப ஆப்டிமிஸ்டிக்காக பாசிட்டிவாக பார்த்தாக்க ஒரு 10 தொகுதிகளை வெல்ல முடியும்.
ஆனால் ஒரு பெரிய ஆதரவு இல்லை, அலை இல்லை என்று சொன்னால் ஒரு 4-5 தொகுதிகள் தான் ஜெயிப்பாங்க. அந்த 4-5 தொகுதிகள் தான் இப்போவுமே ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் போன சட்டமன்ற தேர்தலில் வந்து Annamalai யுடைய இம்பேக்ட் இருந்ததா இல்லையா அப்படிங்கிறது ஒரு டிபேட்டபிள் பாயிண்ட். ஆனால் Annamalai யை கூட அவரால் வெற்றி பெற முடியவில்லை. அரவக்குறிச்சி தொகுதியிலே என்ற ஒரு பேச்சு இருக்கிறது, தோல்வி அடைந்தார் என்று இருக்கிறது. அப்பவும் கூட அதிமுக ஆதரவினால் தான் 4 பேர் சட்டமன்றத்திற்கு போக முடிந்தது. இப்போ வந்து அதே அதிமுக ஆதரவோடு உறுதியாக ஒரு 10 பேராவது சட்டமன்றத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தைகள் இருக்கிறது. ஆக இரண்டு விஷயங்கள் இதில் பார்க்க வேண்டும். ஒன்று, தமிழக பாஜகவை பாதையை மாற்றி பெரிய அளவில் கட்சியை வளர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் Annamalai கொண்டு வரப்பட்டார். அதில் சந்தேகமே கிடையாது. அவர் IAS பதவி ஆற்றி கொண்டிருந்தார். அவரை மன்னிக்கவும் IPS பதவி ஆற்றி கொண்டிருந்தார் கர்நாடக மாநிலத்திலே. அதை ராஜினாமா செய்ய சொல்லி அவரை அரசியலுக்கு அழைத்து வந்தது பாஜக என்ற ஒரு பேச்சும் இருக்கிறது. அதில் இன்னும் ஒரு பேச்சு கூட இருக்கிறது. அப்போ வந்து ரஜினி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிப்பதாக இருந்தார். அதனால் வந்து ரஜினிகாந்துடைய கட்சியிலே சேருவதற்கு தான் Annamalai ராஜினாமா செய்தார். ஆனால் ரஜினி அதுக்கப்புறம் பின்வாங்கியதற்கு பிறகு பாஜகவிலிருந்து அவர் சேர்ந்து விட்டார்னு அந்த குழப்பம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் உண்மையிலேயே வந்து தமிழக பாஜகவுக்கு அவரை நியமித்தது வந்து narendra modi, amit shah போன்றோர் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்த Annamalai வந்து ஒரு கூட்டணிக்காக மாற்றப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் மத்திய பாஜக வந்து என்ன திட்டங்களை வகுத்திருக்கிறது தமிழ்நாட்டிற்கு என்று தெரியவில்லை. உறுதியாக தேசிய பாஜக கூட இங்கே தமிழக பாஜக வளர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் இருப்பார்கள். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, there is a lot of information which we do not know in these things. இது போன்ற விஷயங்களில் வந்து நாம் அறிந்தது ரொம்ப ரொம்ப குறைவு, அறியாததான் ரொம்ப அதிகம். அது போன்ற பெரிய தலைவர்கள் தேசிய அளவிலே இத்தனை மாநிலங்களிலே வந்து தேர்தல்களை வெற்றி பெற்றும் தலைவர்கள் amit shah, narendra modi போன்றோர், களம் கண்டோர், அவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்காது. ஏதோ ஒரு சிறந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து இங்கே வந்து Annamalai இப்போதைக்கு நீக்கிவிட்டு நயினார் நாகேந்திரை கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்பவர்கள் நிறைய இருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பாஜகவுக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கிறது. ஒன்று, அதாவது இங்கே வந்து அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்து பல ரெய்டுகள் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் கன்விக்ஷன், தண்டனை அப்படிங்கிறது யாருக்குமே கிடைக்கல. செந்தில் பாலாஜி மட்டும்தான் தண்டனை, அது கூட தண்டனை கிடையாது. அவர் வந்து குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதற்கப்புறம் அவர் வந்து கடுமையாக போராடி ஜாமீன் பெற்று வெளியே வந்து விட்டார். இப்போ அவர் ஜாமீனில் தான் இருக்கிறார். அவரை மீண்டும் கைது செய்ய முடியாமல் தான் அமலாக்கத்துறை தவித்து கொண்டு இருக்கிறது. பல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான தலைவர்கள் மீது வழக்குகள் இருக்கின்றன. ஈவாவேலு, பொன்முடி, துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகனுடைய மகன், இப்படி பலர் மீது வழக்குகள் இருக்கின்றன. பலர் மீதும் தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு நாள் ரெய்டு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. சமீபத்தில் கூட இந்த திரைத்துறையினர் சம்பந்தப்பட்டவர்கள் மீது ரெய்டு நடத்தப்பட்டது. அதே போல் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் மீது ரெய்டு நடத்தப்பட்டது. பல பெரிய பெரிய கட்டிட கம்பெனிகள் மீது ரெய்டு நடத்தப்பட்டது. ஆனால் இதை தாண்டி யாருமே தண்டிக்கப்படவில்லை என்ற அடிப்படையிலே வந்து இதை வந்து ஒரு சும்மா ஒரு பிரச்சார ஆயுதமாக பாஜக பயன்படுத்துகிறதா, அரசியல் ஆயுதமாகத்தான் பயன்படுத்துகிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஏன்னா தொடர்ந்து வருஷக்கணக்காக வந்து ரெய்டே நடத்திட்டு இருந்து யாரையும் தண்டிக்க முடியவில்லை என்று சொன்னால் அப்போ அந்த ஏஜென்சியோட கிரெடிபிலிட்டி பெரிய அளவில் அடி வாங்குவது மட்டும் இல்லாமல் பாஜக வந்து ஊழலுக்கு எதிராக நாடகம் போடுகிறது என்ற ஒரு இமேஜ் கட்டாயமாக மக்களுக்கு நடுவிலே இருக்கும். இது பாஜக ஆதரவாளர்களுமே கூட ஏற்றுக்கொள்வார்கள் என்பது எந்த சந்தேகமில்லை. அந்த பிரச்சனை ஒரு புறம் இருக்கிறது. இவையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது Nainar Nagendran தலைவராக இருந்தாலுமே கூட என்னதான் அவர்கள் வந்து பெரிய அளவில் இங்கே தேர்தலில் வெற்றி பெற்று கட்சி வளர வேண்டும் நினைத்தாலும் கூட Annamalai மாற்றப்பட்ட பிறகு ஏற்பட்ட அந்த கள மாற்றங்கள், அவருடைய ஆதரவு நிலை, எதிர்ப்பு நிலை மாற்றங்கள், இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இனி பெரிய ஒரு மிராக்கிள், பெரிய ஒரு அதிசயம் நடந்தாலொழிய இனிவரும் அடுத்த 5-10 ஆண்டுகளிலே வந்து பாஜக வந்து ஒரு ஜூனியர் பார்ட்னராக தான் தமிழகத்தில் இருக்கும். எப்படி தமிழக காங்கிரஸ் வந்து காலகாலமாக வந்து இங்கே கழகங்களை நம்பி இருக்கிறது, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பித்தான் இருக்கிறதோ, திராவிட முன்னேற்ற கழக ஆதரவு இல்லை என்று சொன்னால் காங்கிரஸ் வந்து எத்தனை தொகுதி சொந்தமாக ஜெயிக்க முடியும்னு கேட்டாக்கா காங்கிரஸ் கட்சிக்காரங்களே பதில் சொல்ல முடியாது. அது போன்ற நிலைக்குத்தான் பாஜக தள்ளப்படுமா அப்படின்னா அதற்கான விடை தெரியவில்லை. 2029 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மீண்டும் வெற்றி பெற்றால் அந்த அடிப்படையில் வந்து தமிழகத்தில் வந்து வேறு திட்டங்களை வைத்து மீண்டும் Annamalai கொண்டு வருவார்கள் என்று கொள்ளலாம். ஆனால் இப்போதைக்கு, அதாவது அடுத்த 2-3 ஆண்டுகளுக்கு வந்து Annamalai பிக்சரில் இருப்பாராங்கிறது தெரியவில்லை. வரும் செய்திகள் இப்போ வந்து நிறைய ஊடகங்களில் வந்து பாஜக உட்கட்சி பூசல், அதே போல் வரும் தேர்தலுக்கு வந்து தேர்தல் பிரசார குழுவில் வந்து Annamalai இருப்பாரா இருக்க மாட்டாரா, அவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டி இடுவாரா எடுக்க மாட்டாரா, இல்லை அவரே ஏதோ சில காரணங்களுக்காக அரசியல் கள அரசியலிருந்து சற்றே விலகி இருக்க ஆசைப்படுகிறாரா, இப்படி பல கேள்விகள் சோசியல் மீடியாவிலும் எழுப்பப்படுகின்றன. இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் வந்து இந்த ஒரு சோசியல் மீடியாவில் வந்து Annamalai ஆதரவு மற்றும் அதிமுக கூட்டணி எதிர்ப்பு கருத்துக்களை பதிவிடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு அமைக்க உத்தரவிட்டது வந்து Nainar Nagendran அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருந்தது. இதை பற்றி நம்ம ஒரு காணொலி கூட போட்டிருக்கோம், எப்படி இந்த சோசியல் மீடியா யுகத்தில் இது ஒரு முட்டாள்தனமான விஷயம் என்று, இந்த மாதிரி நடவடிக்கைகள் உதவாது. ஏன்னா கருத்து பதிவிடுபவர்களெல்லாம் வந்து கட்சி உறுப்பினர்கள் என்று நினைப்பதே ஒரு குழந்தைத்தனமான விஷயம். யார் வேணால் கருத்து பதிவு பண்ணலாம், அவங்க Annamalai ஆதரவாளர் இருக்கலாம், அதிமுக எதிர்ப்பாளர் இருக்கலாம், இல்லை வைசி வருஷாக கூட இருக்கலாம். இதுவரைக்கும் வந்து அது வந்து அப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்று பல இரண்டாம் கட்ட பாஜக தலைவர்கள் தமிழகத்திலே தெரிவித்தார்களே தவிர ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி Nainar Nagendran அப்படி எதுவும் நடக்கவில்லை என்று இதுவரை சொல்லவில்லை என்பதை நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டும். ஆக இந்த விதமான ஒரு உட்கட்சி பூசலும் வந்து மீண்டும் இருக்கிறதா? Annamalai க்கு வந்து இதற்கு முன்னுள்ள பாஜக தலைவர்கள் பலருமே வந்து Annamalai யுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுகிறார்கள் என்று சொல்லப்பட்டது. அது ஓரளவுக்கு யதார்த்தமுமே கூட. ஏன்னா அந்த ஒரு புதிய இளைஞர் வந்து கட்சிக்குள்ளே வந்து வேகமாக வளரும் பொழுது அவருடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு கட்சியிலே வந்து காலகாலமாக இருக்கக்கூடிய ஒரு அந்த ஓல்டு ஃபாக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்க முயற்சி பண்ணுவது எல்லா கட்சியிலும் நடப்பதுதான். ஒருவேளை தமிழக பாஜகவும் அதற்கு விதிவிலக்கல்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆக இவற்றை எல்லாம் இன்றைய நிலையிலே இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது பாஜக பெரிய அளவிலே இனி வரும் ஒரு 5 ஆண்டுகளே வளருவது வந்து ஒரு மிராக்கிள், ஒரு அதிசயமாக, ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாகத்தான் நடக்கும். அது நடப்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அது நடப்பதற்கான ஒரே வாய்ப்பு என்னன்னாக்கா, ஒரு வேளை வந்து சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு Annamalai க்கு மீண்டும் முக்கியத்துவம் கொடுத்து அவரை வந்து தலைவராக இல்லை என்று சொன்னாலும் கூட ஒரு தேசிய அளவில் அவருக்கு ஒரு பதவி கொடுத்து, இல்லை மத்திய அமைச்சர் ஆக்கி அதன் பிறகு அவரை தமிழகத்துக்கும் பொறுப்பாக்கினால், தமிழகத்திலே வந்து அக்கட்சியினுடைய முகமாக அவரை ஆக்கினால் அப்பொழுது வந்து வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றுள்ள சூழ்நிலையிலே அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா இங்கே நயினார் நாகேந்திரனுக்கு வந்து 3-4 ஆண்டுகள் அந்த டென்யூர் இருக்கும். அது வரைக்கும் அவர்தான் தமிழக தலைவராக இருப்பார். அவர் இருக்கும் வரை வேறு ஒருவரை வந்து வளர்வதற்கு கட்சியினர் விடுவார்களா என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. ஆக பெரிதுமே எதிர்பார்க்கப்பட்ட தமிழக பாஜகவுடைய மாற்றங்கள், Annamalai வந்து விரைவிலே முதல்வர் ஆவார் என்று பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கண்ட கனவுகள், அவரே கூட தன்னுடைய IPS வேலையை உதறிவிட்டு இங்கே வந்து கட்சிக்காக வந்து சேர்ந்து கட்சி வளர்ந்து தாமும் வளரலாம் என்று நினைத்து வந்தது, இந்த கணக்குகள் அனைத்தும் பொய்யாகி இருக்கின்றன அப்படிங்கிறத இன்றைய நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு விதத்தில் வந்து Annamalai யுடைய அரசியல் எதிரிகளுக்கு, குறிப்பாக வந்து Annamalai மீது மிகப்பெரிய அளவிலே வன்மத்தை கக்கி இங்கே அரசியல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு வெற்றி அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. அந்த வெற்றியிலே வந்து தமிழக பாஜகவிலே பலரும் கூட இப்பொழுது பங்கு கொண்டு குதூகலமாக இருக்கிறார்களா என்பது பெரிய கேள்வி. இதன் மூலமாக பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் ஒன்றுதான், இன்றைக்குள்ள சூழ்நிலையிலே வந்து தமிழக பாஜக காங்கிரஸ் என்ற அதே பாதையிலே போய்கொண்டிருக்கிறது. எப்படி காங்கிரஸ் கட்சி இங்கே வந்து கழகங்கள் இல்லாமல் ஒன்றுமே இல்லையோ, அதே ஏதாவது இதே திசையிலே பாஜக பயணிக்குமானால் தமிழகத்திலே பாஜகவும் காங்கிரசும் ஒன்று என்ற நிலைமைக்கு தான் வரும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. இது ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்ஷியலான டாபிக். உறுதியாக இதற்கு எதிர்கருத்துக்கள் நிறைய இருக்கும். அதை என்னென்னு பதிவிடுங்க. இப்பொழுது வந்து தமிழக பாஜக Annamalai நயினார் நாகேந்திரனை சுற்றி நடக்கும் சர்ச்சைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு பதிவு போடுங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு சுவையான தகவலோடு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.